ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கும்போது தான் எனக்கு அவ்வளோ சந்தோஷம், நம்மளாலையும் ஒரு நகை எடுக்க முடியுமா அப்படின்ற அளவு எனக்கு தோணுச்சு. இன்னைக்கு பார்த்தி Hi friends, welcome to Seetha Eswar channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நிறைய சிஸ்டர் என்கிட்ட கேட்டிருந்தது கோல்டு சேவிங்ஸ் வந்து டிப்ஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி சேவ் பண்றதுன்னு ஒரு ஐடியா கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலாக அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது எப்படிங்கிறத வீடியோல போய் பார்த்துக்கலாம் வாங்க. உங்களுக்கு வந்து நான் என்ன சொல்றேன்னா, கோல்டு சேவ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு கோல் வச்சுக்கோங்க, ஒரு எய்ம் இருக்கணும். கண்டிப்பா நம்ம எய்ம் இல்லாம கண்டிப்பா நம்மளால வந்து கோல்டு எடுக்கவே முடியாது. சில பேர் வந்து அசால்ட்டா கூட போய் எடுப்பாங்க, அவங்க கையில அமௌண்ட் நிறைய இருக்கும், ஸோ போய் எடுத்துருவாங்க. அது வந்து அந்த மாதிரி நம்மளால பண்ண முடியாது. ஏன்னா நம்ம கையில வந்து சேவ் பண்ணா மட்டும்தான் எடுக்க முடியுன்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் போது நம்ம எய்ம் பண்ணிக்கணும். நம்ம வந்து வருஷத்துல இவ்வளவு நகை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எய்ம் இருக்கணும். நான் வந்து எடுத்துக்கிட்ட முடிவு எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டூ இயர்ஸா பாத்தீங்கன்னா எனக்கு மேரேஜ் முடிச்ச புதுசுல ஒரு ரெண்டு மாசம் வந்து ரொம்ப டிப்ரெஷன்ல போயிட்டேன், லவ் மேரேஜ்ன்றனால. ஸோ ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப அலைஞ்சு ஆஹ் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அதே மாதிரி கன்சீவ் ஆகுறதுக்கு நிறைய பிரச்சனை, ஃபர்ஸ்ட் பேபி கன்சீவ் ஆகுறதுல. ஸோ அதை பத்தி நான் ஒரு வீடியோ போடுறேன்ப்பா, என் ஃபர்ஸ்ட் பேபி கன்சீவ் ஆனப்ப நான் பட்ட கஷ்டங்கள் வந்து. ஸோ அந்த மாதிரி ஒரு டிப்ரெஷன் கூட போனது, அப்புறம் அம்மா பேசாம இருந்தது, அக்காங்க பேசாம இருந்தது, இந்த மாதிரி நிலைமையில இருந்தனால என்னால அதுக்கு உள்ள போகவே முடியல. அப்படி இருந்துமே பாத்தீங்கன்னா ஒரு டூ மந்த்ல அம்மா பேசிட்டாங்க, டூ த்ரீ மந்த்லேயே பேசிட்டாங்க. பேச ஆரம்பிச்சதுல இருந்துமே எனக்கு கொஞ்சம் சந்தோஷம் கிடைக்கும். அப்படியுமே ஹஸ்பண்ட் இருந்து கொஞ்சம் கொஞ்சமா காசு வாங்கி நம்ம ஹாப்பியா இருக்கும்போது தான் அது தோணும். நம்ம ஒரு டிப்ரெஷன்ல இருக்கும்போது காசு சேர்க்கணுமா, அது பண்ணணுமா, இது பண்ண சத்தியமா தோணவே தோணாதுங்க. நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன், ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். ஏன்னா எங்க அம்மா பேசாம இருந்ததை வந்து என்னால தாங்கிக்கவே முடியாது, அந்த அளவு ஒரு டிப்ரெஷனுக்கு போயிட்டேன் நான். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது தான் எங்க அம்மா பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் சேவ் பண்ணணும் அப்படின்ற ஐடியாலாம் கிடையாது. பட் வந்து எனக்கு காசு இருந்தாலே எடுத்து வைக்கணும் அப்படின்னு தோணும், இதுக்கு எடுத்து வைப்போம் இதுக்கு பண்ணுவோன்ட்டு. அப்படிதான் ஒரு சின்ன பிள்ளைத்தனமா வந்து தான் நான் சேவ் பண்ண ஆரம்பிச்சேன். ஒரு பாக்ஸ் ஆக்சுவலா டப்பா தான் இருக்கும். டப்பால வந்து நம்ம உளுந்து போட்டு வைக்கிற டப்பாவா இருக்கும். அந்த டப்பால பாத்தீங்கன்னா எடுத்து நாங்க வாடகை வீட்டுல தான் இருந்தோம் லவ் மேரேஜ் பண்ணப்போ. நான் லவ் மேரேஜ் வீடியோ போட்டிருப்பேன், பார்ட் ஒன் பார்ட் டூ, அதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லிங்க் கீழே கொடுக்குறேன். ஸோ அதுல பாத்தீங்கன்னா நான் வந்து பாக்ஸ்ல தான் எடுத்து போட்டு வைப்பேன். ஆஹ் ஏன்னா அம்மா வீட்டுல இருக்கும்போதுமே பாத்தீங்கன்னா பாக்ஸ்ல தான் சேவ் பண்ணி வைப்பேன். ஸோ அந்த மைண்ட் செட்லாம் எனக்கு இருந்ததுனால பாக்ஸ்ல தான் உண்டியல்ன்ற ஒரு இதுவே எனக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி சேவ் பண்ணவும் சேவ் பண்ணது கிடையாது மேரேஜ்க்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பாக்ஸ்ல தான் போட்டு வைப்பேன். ஸோ அதே ஐடியால இங்கேயுமே பாத்தீங்கன்னா ஹஸ்பண்டோட பேக்ல எடுத்து பேக்ல இருக்கும், பர்ஸ்ல இருக்கும், இந்த மாதிரி இருக்கிறதுல பாத்தீங்கன்னா எடுத்து அமௌண்ட்டை போட்டு வச்சுப்பேன். அவர் எதுவும் சொல்ல மாட்டாரு, நான் சேவ் பண்றதுல இருந்துமே அவர் எடுக்கவும் மாட்டாரு. அந்த மாதிரிலாம் நான் சேவ் பண்ணியிருக்கேன். சேவ் பண்ணிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் ஆக்சுவலா நான் ஒன் இயர்ல ஒரு லட்சம் தான் சேர்க்குறாங்க. நான் ஒரு ரெண்டு வருஷமா சேர்த்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கிட்ட சேவ் பண்ணி வச்சிருந்தேன். அந்த முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ரீசன் டக்குன்னு எடுக்க வேண்டிய ரீசன் ஏன்னா மோடி திட்டம் ஒண்ணு கொண்டு வந்தாரு. மோடி வந்து பிரைம் மினிஸ்டர் ஆன உடனே வந்து அமௌண்ட்டை வந்து சேஞ்ச் பண்ணணும். அப்ப பாத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் அந்த மாதிரி தாளெல்லாம் வந்து மாத்திட்டாங்க. அதாவது அன்னைக்கு அன்னைக்குள்ள வந்து அந்த தாளை வந்து நீங்க மாத்திக்கணும், இல்லைன்னா செல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் நாற்பதாயிரம் கையில வச்சிருக்கேன், எப்படி மாத்துறது? நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் வேற, வீட்டை விட்டு வெளியே போக முடியாது. ஸோ ஹஸ்பண்டை தான் கொடுத்தாகணும். அவர் அது வரையுமே அந்த காசை வந்து எடுக்கல. பட் நான் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா அவருக்கு அந்த டைம்ல ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. அவர் மாத்துறேன்னு சொல்லிட்டு அந்த காசை மாத்திட்டு அவரோட பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாரு அந்த நாற்பதாயிரத்தையுமே. அப்ப யோசிச்சதை தான் நானு, அப் நம்ம கண்டிப்பா வீட்டுல மட்டும் சேவ் பண்ணி வைக்கவே கூடாதுப்பா, வச்சா இந்த மாதிரி தான் தூக்கிட்டு போயிருவாங்க. அதே மாதிரி அவரை நம்பி கொடுக்கவே கூடாது, கொடுத்தா எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி தரல, கடைசி வரையும் இந்த நாற்பதாயிரம் தரல, தரேன் தரேன்னு சொல்லிட்டு ஒரு எட்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க என்கிட்ட. இந்த எட்டாயிரம் ரூபாய் இப்போதைக்கு வச்சுக்கோ, அப்புறமேட்டு கொஞ்சம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கோபம் வந்துருச்சு. நீங்க நாற்பதாயிரம் வாங்கினதுல எட்டாயிரம் ரூபாய் கொடுத்தா என்ன எனக்கு யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேண்டாமே வேண்டாம், இனிமே நான் எப்படி சேவ் பண்ணுமோ சேவ் பண்ணிக்கிறேன். ஸோ அப்போதான் அதான் ஃபர்ஸ்ட் சண்டை எங்களுக்கு. ஸோ அந்த சண்டை வரும்போது பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன், இனிமேல் நீ எனக்கு அமௌண்ட் கொடுக்க வேண்டாம், மாசம் மாசம் நீ எல்லா செலவு வீட்டு செலவுல இருந்து எல்லாத்தையுமே நீங்க தான் பாத்துக்கிறீங்க. ஸோ நான் வந்து எனக்கு மாசம் ஒரு அமௌண்ட்டு நீங்க கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாசம் பத்தாயிரம் ரூபாய் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அது வந்து முடியாது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சண்டை பெருசாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து கண்டிப்பா வந்து கொடுக்குற சுச்சுவேஷன் வந்துருச்சு, அந்த மாதிரி ஒரு சண்டை வந்துருச்சு. சரி ஓகே நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அந்த அமௌண்ட்டை வாங்கி பாத்தீங்கன்னா நான் எப்படி சேவ் பண்றதுன்னு தெரியாம இருந்த இடத்துல, ஏன்னா ஒரு ஃபோர் மந்த் சிக்ஸ் மந்த்ல பாத்தீங்கன்னா நான் சொந்த வீட்டுக்கு வந்துட்டேன். வாடகை வீட்டுல இருந்துட்டு வாடகை வீட்டுல இருந்துட்டு இருந்தோம். நான் கன்சீவ் ஆனோடனே ஒரு ஃபோர் சிக்ஸ் மந்த்ல வந்து நான் இங்க வந்துட்டேன், சொந்த வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ சொந்த வீட்டுக்கு வரும்போது பாத்தீங்கன்னா பக்கத்துல வந்து தெரிஞ்சவங்க இருந்தாங்க. அந்த அக்கா வந்து டெய்லரிங் கடை வச்சு இலைச்சிட்டு பிடிக்கிறவங்க. ஸோ அவங்க கடையில தான் போயிட்டு துணி தைக்க போகும்போது எங்க அத்தை வந்து கூட்டிட்டு போய் தான் பழக்கப்படுத்தினாங்க. அவங்க வந்து சீட்டு போட்டுட்டு இருந்தாங்க, அத்தை இலைச்சிட்டு போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க கிட்ட போயிட்டு நானே தனியா போய் துணி தைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்ககிட்ட கேட்டேன், இந்த மாதிரி நான் மாசம் மாசம் ஒரு டென் தௌசண்ட் போடுறேன்க்கா, வீட்டுக்கு தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். ஏன்னா அத்தைக்கு தெரிஞ்சுச்சுன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, வந்த உடனே இந்த பிள்ளை சீட்டு போட ஆரம்பிச்சிருச்சா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ரெண்டு வருஷமா நான் என் குடும்பத்துல வந்து என் ஹஸ்பண்ட் அவ்வளோ சேலரி வாங்குறாங்க, வைக்கிறாங்க, எங்களுக்கு எல்லாமே வாங்கி கொடுப்பாங்க, எல்லாமே வாங்கி போடுவாங்க, எல்லாம் பார்ப்பாங்க, தேவையானது ஃபுல்லாக செய்வார். பட் இருந்துமே பார்த்தீங்கன்னா நாங்கள் எதுவுமே சேவ் பண்ணல. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்னு பார்த்தீங்கன்னா அதுவும் அவங்க மகளுக்கு வந்து முப்பது பவன் எடுக்கும்போது எனக்கு வந்து அந்த அஞ்சரை பவன் எடுத்து கொடுத்ததுதான். முப்பது பவனுமே என் ஹஸ்பண்ட் தான் எடுத்தாரு. முப்பது பவன்ல வந்து ரெண்டு பேர் அண்ணன் தம்பி இருக்காங்க. ஆனால் ஃபுல்லுமே வந்து எஃபர்ட் போட்டு எடுத்தது என் ஹஸ்பண்ட் தான். ரெடி கேஷாக பத்து லட்சம் லோன் மாதிரி அரேஞ்ச் பண்ணி வாங்கி அதை எடுத்தாங்க. அது ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அந்த சுச்சுவேஷன்லாம் நிறைய வந்துச்சு. ஸோ அப்படி எடுத்ததுல தான் அந்த அஞ்சரை பவன் கேரளா செயின் எடுத்தது. ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷன் வந்தனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு வருஷம் கழிச்சு பத்தாயிரம் ரூபாய் சீட்டு போட ஆரம்பிச்சு, இழைச்சிட்டு அந்த அக்கா கிட்ட தான் போட ஆரம்பிச்சு. அந்த அக்கா அப்படியே வந்து கண்டினியூ பண்ணி கடைசி சீட்டு தான் எடுப்பேன் நான். ஃபர்ஸ்ட் சீட்டோ இல்லை தேர்டு, ஏன்னா செகண்ட் சீட்டு வந்து கம்பெனி எடுத்துப்பாங்க. ஸோ கடைசி சீட்டாக தான் நான் எடுப்பேன். அந்த ஒரு லட்சம் ரூபாய் எடுப்பேன். எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா கொண்டு போய் நகை தான் எடுக்க போவோம். ஸோ அந்த நகை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல வந்து என்னோட சேவிங்ஸ் எதுவுமே கிடையாது, இந்த பத்தாயிரம் ரூபாய் மட்டும்தான். ஸோ அப்படிதான் நான் நகையை கொஞ்சம் கொஞ்சமா எடுக்க ஆரம்பிச்சேன். அப்போ நான் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டரை பவன் கிட்ட எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் அந்த டைம்ல எடுத்தோம் நாங்கள். ரெண்டரை பவன், ரெண்டே காலு, ரெண்டு பவனுக்கு மேலே எடுக்கலாம். இப்போ நம்ம ஒரு லட்ச ரூபா கொண்டு போனோம்னாலே ரெண்டு பவன் எடுக்கிறதே கஷ்டமா இருக்கு. ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷன்ல தான் இப்போ இருக்கு. ஆனா அப்போ வந்து ரெண்டு பவனுக்கு மேலே எடுப்போம். அதோட எக்ஸ்ட்ரா போட்டு ஒரு மூணு பவன் அந்த மாதிரி தான் சேர்க்க ஆரம்பிச்சேன் நான்.
நான் இதை எதுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி கண்டிப்பா கோல்டு சேர்க்கணுன்ற ஒரு எய்ம் வந்து உங்ககிட்ட இருக்கணும். அந்த எய்ம் இருந்தா மட்டும்தான் நம்மளால கண்டிப்பா சேர்க்க முடியும். நான் இதை போய் நகைக்கடையில கொடுத்து இந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா போட்டு நான் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு மூணு பவன் கிட்ட எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். மூணு பவன் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா அப்பதான் அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி கோல்டு சீட் இருக்கு, நீங்க சேர்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் நினைச்சேன் ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய் அந்த மாதிரி நினைச்சிட்டுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். எனக்கு அந்த ஐடியா கிடையாது. வந்ததுக்கு அப்புறமும் திரும்பவும் நான் ஏலச்சீட்டு போட ஆரம்பிச்சிட்டேன். போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் திருப்பி அந்த டென் தௌசண்ட் வாங்கி அப்படியே கண்டினியூ ஆகுது. அதாவது அவரோட இது என்னன்னா, எனக்கு மாசம் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும், அது வந்து நீங்க கண்டினியூ பண்ணிட்டே இருக்கணும், லைஃப் லாங்கா இது வந்து நம்ம பண்ணிட்டு தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன். ஸோ அப்போதான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எனக்கு மேரேஜ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் கொழுந்தனுக்கு மேரேஜ், அதுக்கப்புறம் தான் என் நாத்தனாருக்கு மேரேஜ். பத்தாயிரம் ரூபாய் வந்து போட்டுட்டு இருக்கும்போது என் கொழுந்தை வந்து சீட்டு போடுறாரு, நகைச்சீட்டு நகைச்சீட்டு போட்டுட்டு இருக்கும்போது சொல்றாங்க, இந்த மாதிரி அவங்க அண்ணன்ட்ட சொல்றாங்க, அண்ணே நான் நகைச்சீட்டு போட்டுட்டு இருக்கேன், பத்தாயிரம் ரூபாய் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இவர் என்கிட்ட சொல்லவே கிடையாது. அதான் என்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறனால இவர் எதுவும் சொல்லவே இல்லை. அவங்க ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நகை எடுத்துட்டு வந்து எங்ககிட்ட காட்டுறாங்க. காட்டும் போது தான் நான் சொல்றேன் நகை சீட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறதையே, நகை சீட்டு போட்டு எடுத்தாங்க அப்படிங்கிறதே சொல்றாங்க. ஏன்னா நாங்கள் ஜாயின்ட் ஃபேமிலி, நான் கேட்பேன்ல பல ரீசன்ல எப்படி எடுத்தாங்க வச்சாங்க, அவங்களால முடியுது ஏன் நம்மளால முடியலன்றப்ப அவங்க இந்த மாதிரி சொன்னாங்க. சொல்லும் போதுதான் எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. டக்குன்னு நம்ம எதுக்கு இங்க மாவு ஆக்சுவலா நான் வந்து பத்தாயிரம் ரூபாய் நான் சீட்டு போடுறேன்னா அந்த ஒரு லட்ச ரூபா அப்படியே, ஆனா ஏலச்சீட்டு தான், ஏலச்சீட்டுன்றப்ப கம்மியாகும். ஸோ நம்ம கட்டுறது பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தாறாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா ஒரு நாலாயிரம் ரூபா நம்ம சேவ் பண்ணலாம். ஸோ அதுல இருந்து வேற நான் நாலாயிரம் ரூபா சேவ் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஸோ அந்த ஆனா கடைசி அமௌண்ட்ன்றப்போ ஒரு லட்ச ரூபா அப்படியே கிடைக்கும். ஸோ ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபாய் என் கையில இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு தோணுச்சு, நம்ம எதுக்கு இதை போய் இங்க போட்டுட்டு இருக்கணும், நம்ம போயிட்டு நகைக்கடையிலே போட்டோம்னா நமக்கு வேஸ்டேஜ் வேற கம்மியாகுமே, வேஸ்டேஜ் வேஸ்டேஜ் கிடைக்காது. ஒரு ஒரு அமௌண்ட் வரையும் நம்ம எடுத்தோம்னா வேஸ்டேஜ் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி ஐடியாலாம் எனக்கு தோணும் போது தான் நாங்கள் அப்படியே இந்த ஒரு லட்ச ரூபாய் சீட்டை கடைசியாக இங்கே போட்டு ரெண்டு டைம் தான் நான் போட்டேன். ஸோ அந்த ஒரு லட்ச ரூபாய் எடுத்துட்டு நகை எடுக்க போகிறோம். நகை எடுக்க போயிட்டு அங்கேயே பார்த்தீங்கன்னா திருப்ப ஒரு சீட்டு போட்டு வரோம். பத்தாயிரம் ரூபாய் சீட்டு தான் ஆரம்பிக்கிறோம் நாங்கள். ரூபாய் சீட்டுன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மாதம் கட்டுற மாதிரி நாங்கள் ஆரம்பிச்சு தான் அங்கே ஒரு ஜுவல்ஸ் எடுக்கிறோம். ஸோ இந்த மாதிரிலாம் எடுக்கிறத பார்த்துட்டு தான் என் ஹஸ்பண்ட் வந்து அவர் ஒரு சீட்டு போட ஆரம்பிச்சாரு. ஸோ இப்படிதான் வந்து ஏன்னா அவரே கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் நான் எடுக்கும்போது அவருக்கு தெரியுது, ஓகே நம்ம ஒய்ஃப் வந்து கஷ்டப்பட்டு இந்த மாதிரி சேவ் பண்றாங்க, நீங்களா இருந்தாலும் வீட்டுல இருந்து உங்க ஹஸ்பண்டை கூப்பிட்டு போங்க, அப்பதான் தெரியும் அவங்களுக்கு நம்ம படுற கஷ்டம் என்னன்ட்டு. ஈஸியா அவங்க காசு கொடுக்குறாங்க, நம்ம சேவ் பண்றோம்னு நினைச்சிருவாங்க. நம்ம அதை சேவ் பண்றதுனால என்ன பெனிஃபிட் கிடைக்குது, நம்ம எப்படி எடுக்கிறோம், ஒரு அஞ்சு பவன் எடுக்கும்போது அந்த ஹாப்பினஸ் எப்படி இருக்கும், எவ்வளவு ஃபீல் பண்றோம், ஹாப்பி ஆகுறோம் அந்த இடத்துலன்றதை அவங்களால உணர முடியும். அப்ப நீங்க வந்து நீங்க நகை எடுக்கும்போது நீங்க ஒரு சீட்டு போட்டு எடுக்கும்போது அவரை கூட்டிட்டு போய் நீங்க எடுத்தீங்கனாலும் அந்த ஒரு பவனை எடுத்தீங்கன்னா கூட அந்த இடத்துல சந்தோஷம் அவ்வளோ கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கும்போது தான் எனக்கு அவ்வளோ சந்தோஷம், நம்மளாலையும் ஒரு நகை எடுக்க முடியுமா அப்படின்ற அளவு எனக்கு தோணுச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் இவ்வளவு எடுக்கிறதுக்கு காரணம் என் ஹஸ்பண்ட் தான். ஏன்னா அவர் வந்து பண்ண முடியாது, பண்ணியிருக்க முடியாது, இவ்வளவு நகை நான் சேர்த்திருக்க முடியாது. ஐம்பது பவன் நகை சேர்த்திருக்கேன்னா அதுல அஞ்சு பவன் தான் நாங்க ரெடி கேஷ் கொடுத்துட்டு இருக்கோம். மிச்சம் நாற்பத்தஞ்சு பவன் பாத்தீங்கன்னா நாங்க ஓனா சீட்டு போட்டு தான் எடுத்திருக்கோம். ஸோ இவ்வளவு தூரம் நாங்க பண்றதுக்கு காரணம், நான் பண்றதுக்கு காரணம் என் ஹஸ்பண்டோட சப்போர்ட் தான் முழுசா.
ஸோ உங்க ஹஸ்பண்ட் வந்து எவ்வளோ சேலரி வாங்குறாங்களோ அதுல இருந்து நீங்க எவ்வளோ சேவ் பண்ண முடியுங்கிறத நீங்க தான் டிசைட் பண்ண முடியும். இதை நான் வந்து உங்களுக்கு சொல்ல முடியாது. நான் ஒரு டிப்ஸ் தான் சொல்ல முடியும். உங்க ஹஸ்பண்ட் வாங்குற சேலரியில நீங்க எப்படி சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்க தான் டிசைட் பண்ண முடியும். ஏன்னா உங்களோட செலவு, உங்களோட ஃபிக்ஸட் செலவு, உங்களோட அன்வான்ட் செலவுன்னு நிறைய இருக்கு. ஸோ அதுல இருந்து நீங்க எதெல்லாம் குறைக்க முடியும் அப்படிங்கிறத நீங்க தான் டிசைட் பண்ண முடியும். ஸோ இப்போ நான் ஒரு சிம்பிளா ஒரு கால்குலேஷன் சொல்றேன். கொத்தனார் வேலை பார்க்குறவங்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிக்கிறாங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சுக்கோங்களேன். ஆயிரம் ரூபாய்னா மாசத்துக்கு முப்பதாயிரம் கிடைக்கும் உங்களுக்கு. முப்பதாயிரத்துல அந்த முப்பதாயிரத்துல பாத்தீங்கன்னா நீங்க நான் சொல்றது ஒரு நாளைக்கு வந்து ஆயிரம் ரூபாய் சொல்றேன்ல, அந்த ஆயிரம் ரூபாயில ஒரு எழுநூறு ரூபாய் உங்க ஃபிக்ஸட் செலவு, உங்களோட அன்வான்ட் செலவு, இதுக்கெல்லாம் எழுநூறு ரூபாய் எடுத்து வைங்க. ஒரு நாளைக்கு நான் எழுநூறு ரூபாய் சொல்றேன். எழுநூறு ரூபாய் கண்டிப்பா செலவு ஆகாது. இருந்தாலும் எழுநூறு ரூபாய் எடுத்து வச்சுட்டு எழுநூறு ரூபாய் உங்க செலவுக்கு எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் முந்நூறு ரூபாய் இருக்கும்ல. ஸோ அந்த முந்நூறு ரூபாய் முப்பது நாளைக்கு நீங்க போட்டு பாருங்களேன். ஸோ ஒன்பதாயிரம் ரூபாய் வரும். ஒன்பதாயிரம் ரூபாயில நான் என்ன சொல்றேன், அதுலயுமே நாலாயிரம் ரூபாய் நீங்க எடுத்து வச்சுட்டு ஐயாயிரம் ரூபாய் சேவ் பண்ணா கூட உங்களுக்கு ஒரு சேவிங்ஸ் தான். ஸோ ஐயாயிரம் ரூபாய் சீட்டு நீங்க நகை சீட்டு போட்டீங்கன்னா பதினோரு மாசம் கட்டணும். ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இன்ட்டு ஒரு மாசம் எக்ஸ்ட்ரா போடுவாங்க, அது ஒரு ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஸோ அறுபதாயிரம் ரூபாய் கிடைக்கும். அறுபதாயிரம் ரூபான்றப்ப நீங்க உங்க வீட்டுல வந்து ஏதாச்சும் நகை இருந்துச்சுன்னா அதை அடகு வச்சு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு பவன் அந்த மாதிரி சின்ன நகை இருந்துச்சுன்னா கையில வச்சிருந்தீங்கன்னா மட்டும்தான் நான் சொல்றேன். ஸோ அந்த மாதிரி நகை இருந்துச்சுன்னா அதே அடகு வச்சு ஒரு அமௌண்ட் கிடைக்கும். ஒரு அறுபது ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் எக்ஸ்ட்ரா கிடைச்சிச்சுன்னா ஒரு ஒரு லட்சத்தி சொல்ற ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கிடைக்குன்றப்போ நீங்க தாராளமா வந்து மூணு பவன் கிட்ட எடுக்கலாம். ஸோ மூணு பவன்றப்போ ஒரு வருஷத்துக்கு நீங்க மூணு பவன் சேர்த்தீங்கன்னா ஸோ இருபது வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா இருபது இன்ட்டு மூணு பவன் போட்டீங்கன்னா அறுபது பவன் வரும். ஸோ வந்து அறுபது பவன் தாராளமா நம்ம வந்து சேர்க்கலாம். அப்ப நம்ம வருஷத்துக்கு மூணு பவன் சேர்க்கணுன்ற டார்கெட் வச்சுக்கோங்க. ஸோ உங்களால முடிஞ்ச அளவு எவ்வளவு சேவ் பண்ண முடியுமோ சேவ் பண்றதுக்கு பிறகு நம்ம சேவ் பண்றதுக்கு வந்து நிறைய மெத்தட் இருக்கு. ஆனா எனக்கும் என்னோட ஒப்பீனியன்ல நான் சொல்றேன், கோல்டுல நீங்க சீட் போடுறது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஏன்னா நான் அதை போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா அந்த நாற்பத்தஞ்சு பவுனுமே நான் எடுக்க ஆரம்பிச்சேன். இல்லைன்னா கண்டிப்பா நான் எடுத்திருக்க மாட்டேன். ஆஹ் எடுத்திருக்க நான் வாய்ப்பே இருந்திருக்காது. அந்த டைம் இப்ப போய் பாருங்க, எங்க அத்தை வந்து சேர்க்கல, எங்க மாமா சேர்க்கல, இவங்க எல்லாம் சேவ் பண்ணவே இல்லை அவங்க பொண்ணுக்கு. கடைசி நேரத்துல நான் மேரேஜ் முடிச்சுட்டு வந்து என் ஹஸ்பண்ட் வந்து பத்து லட்சம் மொத்தமா வாங்கி முப்பது பவன் எடுத்தோம். ஸோ அந்த மாதிரி தான் அவங்க எடுத்தாங்க. அப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆஹ் அந்த நானும் சேர்ந்து அனுபவிச்சிருக்கேன். ஏன்னா என் மேரேஜ்க்கு முன்னாடியே அவங்களுக்கு மேரேஜ் பண்ணி வச்சிருந்தா எனக்கு அந்த கஷ்டம் தெரிஞ்சிருக்காது. ஸோ நான் வந்ததுக்கு அப்புறம் பண்ணி வச்சனாலதான் அதுவும் அவங்க தம்பிக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. அவங்க சப்போர்ட்டும் இல்லாம ஆஹ் அவங்க அம்மா அப்பா சப்போர்ட்டும் இல்லாம இவர் ஒருத்தரா இருந்து பத்து லட்சம் கடை வாங்கி முப்பது பவன் எடுத்து ரெட்டச்சீர் கொடுத்து இவ்வளவு தூரம் நாங்க பண்ணோம். ஸோ அந்த சுச்சுவேஷனுக்கு வந்து நான் வந்து என் பொண்ணுங்களை வந்து கண்டிப்பா விட மாட்டேன். இப்பயே நான் ஐம்பது பவன் வச்சிருக்கேன்னா இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துல ஆறு வருஷத்துல வந்து ஐம்பது பவன் சேர்த்துருவேன். ஸோ நூறு பவன் கம்பல்சரி சேர்த்துருவேன். பட் வந்து நம்ம நூறு பவன் சேர்க்கணுன்ற பாத்தீங்களா, அந்த நூறு பவன் வந்து என் பொண்ணுங்களுக்கு கொடுப்பேனான்றது கிடையாது. ஏன்னா என் பொண்ணுங்களுக்கு நான் வந்து கொடுக்கணுன்றது வந்து எனக்கு வந்து ரெண்டு பேத்துக்குமே ஆளுக்கு ஒரு வீடு கொடுக்கணுன்றதுதான் என்னோடது. சொத்தா கொடுக்கணும் அப்படிங்கறதுதான் என் ஆசை. என் ஹஸ்பண்ட்டையே நிறைய டைம் வீடு தான் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஏன்னா என என்னை பொறுத்த வரையும் ஒரு நகையை போட்டு அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு வீடா கொடுத்துட்டா, ஏன்னா அவங்க போய் வாடகை வீட்டுல இருக்கிறாங்களோ சொந்த வீட்டுல இருக்கிறாங்களோ எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறாங்களோ லவ் மேரேஜோ அரேஞ்ச் மேரேஜோ அதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனா என் பொண்ணுங்க எந்த ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தாலும் லவ் மேரேஜா இருந்தாலும் சரி அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் சரி அவங்களுக்குன்னு ஒரு வீடு வேணும். அவங்க பேர்ல ரெண்டு பேத்துக்கும் ஒரு வீடு கட்டி கொடுக்கணும் அப்படிங்கறதா எய்மு. ஸோ அதுக்குமே வந்து நாங்க வேற மாதிரி சேவ் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டு பிள்ளைகளுக்குமே எல்ஐசி போட்டிருக்கோம். ஸோ அவங்களோட மேரேஜ் டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு லம்ப் அமௌண்ட் எங்க கையில வந்துடும். ஸோ அந்த டைம்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்குமே வீடு வாங்கி கொடுக்கலாம்னு பிளான் இருக்கு. அது போக நாங்க வந்து அவங்களுக்குள்ள அதுக்குள்ள வந்து கண்டிப்பா ஒரு ஜுவல்ஸ் சேர்ந்திருப்பேன். ஸோ அந்த ஜுவல்ஸும் வந்து என்னால முடிஞ்ச அளவு அவங்களுக்கு கொடுத்துட்டு பேலன்ஸ் நான் தான் வச்சுப்பேன். ஏன்னா நம்ம கையில கண்டிப்பா வீடும் இருக்கணும், நகையும் இருக்கணும், பணமும் இருக்கணும். இதெல்லாம் இருந்தாதான் பொண்ணுங்களா இருந்தாலும் சரி பையங்களா இருந்தாலும் சரி நம்மளை மதிப்பாங்க. ஸோ கடைசி காலத்துல என் பிள்ளைகளுக்கு தான் எல்லாமே போக போகுது. என்னோட இது எல்லாமே என் பிள்ளைகளுக்கு தான் போக போகுது. நான் இருக்கிற வரையும் என் கைப்பட நான் வச்சுக்கணுன்றது எனக்கு ஆசை. நான் என்னோடதை வந்து என் பிள்ளைங்க என் பேரம்பேத்தி அந்த மாதிரி கொடுக்கணுன்ற ஆசையெல்லாம் எனக்கு இருக்கு. ஸோ நகை சேமிக்கிறது வந்து மெயினா வந்து போட்டு அலங்காரம் பார்க்கறதுக்கு மட்டும் கிடையாது. அந்த நகை வந்து சேமிக்கிறனால தான் இன்னைக்கு நாங்கள் ஒரு வீடு வாங்க போறோம். ஸோ அந்த நகையை ஃபுல்லாக அடகு வச்சு தான் ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் ரெடி பண்ணி நாங்கள் வீடு வாங்க போறோம். ஸோ நகை சேமிக்கிறது வந்து சில பேர் எதுக்கு நகை நகை நகையிலேயே விழுகுறீங்க, நகையவே சேமிப்புன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே அவங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா கண்டிப்பா நகை தாங்க எனக்கு இப்போ ஹெல்ப் பண்ணுது. ஸோ இன்னொரு சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா அப்பயும் நகை தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நகை சேவ் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். எல்லாத்துலேயுமே வந்து நகை தேவைப்பட தான் செய்யும். பொண்ணுல போடுற காசும் மண்ணுல போடுற காசும் வீணாகாதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். நாங்க பொண்ணுலையும் போட்டிருக்கோம் மண்ணுலையும் போட்டிருக்கோம். ஸோ வந்து எங்களுக்கு வீணாகாது. ஏன்னா நாங்கள் இந்த வீடு வாங்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது லட்சத்துக்கு வாங்கினோம். இன்னைக்கு இந்த வீடோட மதிப்பு பாத்தீங்கன்னா பத்து வருஷம் கழிச்சு பத்து வருஷம் ஆயிடுச்சு. ஸோ பத்து வருஷத்துல பாத்தீங்கன்னா இதோட வீடோட மதிப்பு வந்து அறுபது லட்சம். ஸோ இப்போ நாங்கள் வாங்க போற வீடு பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம். ஸோ அதோட வீடு மதிப்பு இன்னொரு பத்து வருஷத்துல பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சமா இருக்கும். ஸோ வந்து நகை வந்து நான் இன்னைக்கு ஒரு கிராம் எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு கிராம் ரேட்டு நீங்க வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்களேன், மூவாயிரம் ரூபா தான் வித்துச்சு. இன்னைக்கு அந்த நகையோட ரேட்டு ஒரு கிராம் பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா அப்படி தாண்டி போயிட்டு இருக்கு. ஸோ பொண்ணுக்கும் மண்ணுக்கும் என்னைக்குமே வந்து லாஸே கிடையாது. ஸோ நகையை சேமிக்கிறதுனால நிறைய லாபம் தான். எதுக்கு வந்து கேர்ள்ஸ் எல்லாம் நகை சேமிக்கிறாங்கன்னா அவங்களோட யூஸ்க்கும் யூஸ் ஆகிக்கலாம். அதாவது எப்படின்னா நகையை போட்டு அலங்காரமும் பண்ணிக்கலாம், அடகும் வச்சுக்கலாம், அந்த மாதிரி தான். கோல்டு காயின் நான் எதுக்கு மேக்சிமம் கோல்டு காயினை வாங்கியிருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு கோல்டு காயினை வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதை கண்டிப்பா அடகு வைக்க முடியாது. இப்போ நம்ம நகை நினைச்சோன்னு வச்சுக்கோங்களேன் அடகு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நகை ஹெல்ப் பண்ணும் அடகு வைக்கிறதுக்கு. ஏன்னா இன்னைக்கு நான் ஒரு பதினஞ்சு லட்சத்துக்கு நாங்கள் அடகு வச்சு கொடுக்குறோம்னா இதே கோல்டு காயினா நான் வாங்கி வச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பா அதை அடகு வைக்க முடியாது. ஸோ உங்களுக்கு அடகு வைக்க வேண்டிய சுச்சுவேஷன் இல்லை அப்படின்னா நீங்கள் கோல்டு காயின் வாங்கி சேவ் பண்ணலாம். என்கிட்டயே நிறைய பேர் கேட்குறாங்க, நீ இப்படி நகையை வாங்கி வைக்கிறியே, உனக்கு பிடிச்ச மாதிரி நீ நகையை வாங்குறல்ல, ஃபியூச்சர்ல உன் பொண்ணுங்களுக்கு போடணும்னா நீ எப்படி அவங்களுக்கு அவங்க காலத்துல போடும்போது நிறைய டிசைன்ஸ் வந்துருமே, அப்ப நீ என்ன பண்ணுவோம் அப்படின்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. பட் அவங்க காலத்துக்கு வரும்போது பாத்தீங்கன்னா எனக்கு நகை போடவே நகையை போடுவாங்களான்ற டவுட்டே இருக்கு. இப்பயே பாதி பேர் தாலி கூட போடுறது இல்ல, அந்த ஒரு நிலைமையில தான் இருக்காங்க.
அவங்க வர காலத்துல தாலின்றது கூட போடுவாங்களா என்னன்றதெல்லாம் தெரியல. அந்த ஒரு காலம் வந்துடும், அப்படி வந்துடும். நகையே வந்து போடுவாங்களான்னு எனக்கு டவுட்டா இருக்கு. ஸோ அவங்களுக்குன்றப்ப நான் இந்த ஐடியா தான் எனக்கு. என்னை பொறுத்தவரை ரெண்டு பொண்ணுங்களுக்குமே பாத்தீங்கன்னா ஒரு வீடு, ஆக்சுவலா ஆளுக்கு ஒரு வீடு வாங்கி கொடுக்கணும். நல்லா கிராண்டா சூப்பரா ஒரு வீடு கட்டி கொடுத்துரும். நம்ம லேண்டு வாங்கி கட்டியே அவங்களுக்கு வீடு கொடுக்குற மாதிரி ஒரு பிளான் இருக்கு. ஸோ அதையுமே நம்ம வந்து கண்டிப்பா செய்யணும். அதுக்கான ப்ராசஸுமே நாங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அதுக்கான சேவிங்ஸும் நாங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ வந்து நகை சேவ் பண்றது பார்த்தீங்கன்னா என்னோட ஒப்பீனியனுக்காக தான் நான் நகை சேவ் பண்ணிட்டு இருக்கேன். இப்படியெல்லாம் இதையும் நான் விட்டுட்டேன்னா என்னால் எந்த மெத்தட்லையுமே சேவ் பண்ண முடியாது. கேஷை வச்சு நான் ஒண்ணுமே பண்ண போறது கிடையாது. நான் சேவ் பண்ற அமௌண்ட்ல நகை மட்டும் தான் எடுக்க முடியும். நான் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா சேவ் பண்றேன்னா அந்த ரெண்டு லட்சத்துக்கு போய் நான் லேண்டெல்லாம் வாங்க முடியாது, நகை தான் வாங்க முடியும். ஸோ அதனாலதான் டெபாசிட் பண்ணி வச்சாலும் ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நான் அதை எடுத்து செலவு பண்ணிடுவேன். ஸோ அந்த செலவு வந்து போடணும்னு தோணவே தோணாது. இதுவே நான் நகையை சேவ் பண்ணி வச்சேன்னா எனக்கு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நான் அடகு வச்சிருவேன். அடகு வச்சு கண்டிப்பா அதை திருப்பணுன்ற ஒரு நிலைமை கண்டிப்பா திருப்பிடுவேன். எப்படி இருந்தாலும் திருப்பணுமே அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துடும். நாங்கள் வந்து நகை இதுவரை எந்த நகையும் ஏலம் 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 போனதே கிடையாது. ஸோ அதனால வந்து நம்ம டெபாசிட் போட்டு வச்சு ஒரு முடியாம வந்துச்சுன்னா கூட நம்ம அந்த அமௌண்ட்டை எடுத்து செலவு பண்ணிடுவோம். திருப்பி அதை வந்து கேஷ்ன்றப்ப திரும்ப போடவே தோணாதுங்க. இதுதான் உண்மை. நம்ம ஒரு அமௌண்ட்டை சேவ் பண்ணி வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த அமௌண்ட்டை எடுத்து நம்ம செலவு பண்ணும்போது போடவே தோணவே தோணாது. இதுவே நகைன்னு வச்சுக்கோங்களேன், அடகு வச்சோம்னா அது திருப்பணுமே, அதுக்கு வட்டி கட்டணுமே அப்படின்றதுக்காகவே நம்ம உழைக்க தோணும். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் இருக்கு. அப்புறம் வந்து முக்கியமான விஷயம், சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்க சேவ் பண்ண மாதிரியே நானும் நல்லா நிறைய நகை சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க சேவ் பண்ணணும்னா உங்க ஹஸ்பண்ட் எவ்வளவு சேலரி வாங்குறாரோ அதுக்கு தக்கனதான் நம்ம சேலரி பண்ணுவோம். என் ஹஸ்பண்ட் இவ்வளவு வாங்குறாங்க, ஸோ நான் இப்படி சேவ் பண்றேன். உங்க ஹஸ்பண்ட் இவ்வளவு வாங்கினாங்கன்னா இதை விட அதிகம் வாங்கினாங்கன்னா நீங்க நூறு பவன் கூட சேவ் பண்ணலாம். வருஷத்துக்கு அஞ்சு பவன் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருபது வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா நூறு பவன். உங்க பிள்ளைங்களுக்கு இருபது வயசுல நீங்க கட்டி குடிக்கும் போது பாத்தீங்கன்னா நூறு பவன் போட்டே கட்டி குடிக்கலாம், தாராளமா கட்டி கொடுக்கலாம். ஸோ நம்ம வந்து நூறு பவன்றது வந்து நம்ம சேர்த்து வச்சது, அது போக எக்ஸ்ட்ரா பிள்ளைக்குன்னு நம்ம எடுப்போம் கல்யாணத்துக்கு. ஸோ அது ஒரு சேவிங் ஆகும். ஸோ நூறு பவனுக்கு மேலேயே நீங்க போட்டு கட்டி கொடுக்கலாம். ஸோ இது வந்து நீங்க வந்து மைண்ட் செட் பண்ணிக்கணும், நம்ம ஹஸ்பண்ட் எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க அதுக்கு தக்கன நம்ம சேவ் பண்ணணும். ஆனா வந்து சேவிங் மைண்ட் வந்து எப்பயுமே இருக்கணுங்க. ஒரு குடும்ப பொ பொண்ணுங்க வந்து கண்டிப்பா வந்து சேவ் பண்றதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டாலும் முன்னேறிடுவாங்க. அது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நான் வந்து அதை நான் கண்ணார பார்த்திருக்கேன், அனுபவிச்சிருக்கேன். நான் கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா, ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருந்தது ஒரு பவன் தான். அதுக்கப்புறம் தான் நாங்கள் இதெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சோம். அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போனா கூட நம்ம வந்து மதிக்க மாட்டாங்க, வாங்கன்னு ஏதோ கடமை கேட்குற மாதிரி கேட்பாங்க. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரும் செயின் போட்டு நானும் செயின் போட்டு நல்லா கெத்தா போய் நிற்கும் போது, ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து அப்போ ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இதே ரிலேஷன்ல வந்து அந்த அளவு கிடையவே கிடையாது. சொந்தங்கள் வந்து பணத்துக்கும் நகைக்கும் மட்டும்தான் மதிப்பு கொடுப்பாங்க. அதை வந்து நல்லாவே நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ வந்து நம்ம சேவ் பண்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா வச்சுக்கணும். நாலு இடத்துல போய் நம்ம மதிப்பா நிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அந்த இடத்துல பணம் இருக்கணும். பணம் இருந்தா நம்ம மதிப்பாங்க, பணம் இல்லைன்னா நம்மளை மதிக்கவே மாட்டானுங்க எவனுமே. அது சொந்தக்காரங்க மட்டும் அப்படிதான் இருப்பாங்க. ஸோ எவனை வேணாலும் நம்பலாம், சொந்தக்காரங்களை மட்டும் நம்பவே கூடாது. அவங்கள நம்பினோம்னா நம்ம நடுத்தருல தான் நிற்போம். அவங்க வந்து நம்மளை கவுத்தோட தான் நிறைய பேர் நினைப்பாங்க.
நிறைய பேர் வந்து பாசிட்டிவா இருப்பாங்க. ஸோ நிறைய பேருன்றது வந்து கூட பிறந்தவங்க மட்டும்தான். எனக்கு தெரிஞ்சு என்னோட சொந்தங்கள்னு பாத்தீங்கன்னா, என்னோட உயிர்னு பாத்தீங்கன்னா என் அம்மா, அக்கா, தங்கச்சி, நம்பிக்கை மட்டும்தான். அப்ப யாரையுமே நான் நம்ப மாட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து என்னோட உயிருக்கும் மேலானவர், அவரும் தான். அடுத்தவங்கன்னுலாம் யாரையுமே நான் நம்ப மாட்டேன். எனக்கு அதுல இஷ்டமும் கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொருத்த மாதிரி அமையலாம். ஸோ நான் அனுபவப்பட்டனால தான் நான் இப்படி பேசுறேன் சொந்தங்களை பத்தி. மற்றபடி எனக்கு அவங்கள குறை சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. உங்களோட சொந்தங்கள் உங்களுக்கு எப்படின்றத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நான் அவங்கள வச்சு நிறையவே அனுபவப்பட்டுட்டேன். நான் மேரேஜ் பண்ணி வந்த புதுசுல எங்க அம்மாவை ரொம்பவே காயப்படுத்திட்டாங்க. நான் தப்பான மாதிரி எல்லாம் போயிட்டேன்ற மாதிரிலாம் பேசிட்டாங்க. ஆஹ் ஸோ அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து நான் போய் ஒரு ஒருத்தர் அந்த கூட்டத்துல நிற்கும் போது என்னை தேடி வந்து பேசுறாங்க. அந்த வாய் வந்து அன்னைக்கு அப்படி பேசுச்சு, இன்னைக்கு வந்துட்டு வீட்டுக்கு வா வீட்டுக்கு வா, அவங்க அவங்க போயிட்டாலே நீ ஏன் வீட்டுக்கு வா உன் வீட்டுக்கு வான்னு கூப்பிடுறாங்க. என் வீட்டுக்கு வர மாட்டியா, ஏன் எங்க வீட்டுல எல்லாம் சாப்பிட மாட்டியா அப்படின்லாம் கேக்குறாங்க. இதெல்லாம் நான் பாத்துட்டு இருக்கேன், இன்னுமே பாத்துட்டு இருக்கேன். திருவிழாக்கு போயிருந்தப்பெல்லாம் அவ்வளோ ஒரு மரியாதை கிடைச்சிச்சு. ஸோ நம்ம அந்த அளவு செஞ்சுட்டு இருக்கோம். கோவிலுக்குமே பாத்தீங்கன்னா அன்னதானத்துக்கு அரிசி வாங்கி கொடுக்கறது, காய்கறி வாங்கி கொடுக்கறது, ஸோ நிறைய இது நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்த்து சீதா இவ்வளவு தூரம் பண்றாளே அப்படின்றதெல்லாம் நினைக்கிறாங்க. இதுவே நான் ஒண்ணும் இல்லாம தான் போய் நின்னேன்ல, அப்பெல்லாம் என்னை யாரும் வான்னு கூப்பிடல, வந்து சாப்பிடுன்னு சொல்லல. நான் வெறும் வீட்டுல வெறுவா வெறும் வயிறா வந்திருந்தா கூட என்னை கண்டுக்க மாட்டாங்க. அந்த அளவுலாம் இருந்திருக்காங்க. என் அக்கா வீட்டுக்கு போவேன், வந்துருவேன், அவ்வளவுதான். அது மட்டும்தான் இருக்கும். இப்ப வந்து என் வீட்டுக்கு வா உன் வீட்டுக்கு வான்னு கூப்பிடுறதுக்கு காரணம் அந்த நகை, அந்த அந்த பணம், அந்த பணம் பண்ற வேலை தான் இதெல்லாம். மத்ததெல்லாம் வந்து பாசம்லாம் கிடையாது. பாசங்கிறது நம்ம கூட பிறந்தவங்களும் நம்ம பெத்த தாய் தகப்பன் மட்டும், நம்ம கணவர், நம்ம பிள்ளைங்க, இவங்க கொடுக்கறது மட்டும்தான் பாசம். சுத்தி உள்ள சொந்தக்காரங்களாம் நம்ம எப்படியாவது கவுத்து விடுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் சொந்தக்காரவங்க. என்னோட இதுல நான் சொல்றேன். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து எப்பயுமே கெத்து தாங்க. அவங்கெல்லாம் வேற லெவலில். அவங்க வந்து நம்ம வந்து எந்த ஒரு சுச்சுவேஷன்ல எப்படி இருந்தாலுமே அவங்க வந்து நம்மளை பாத்துக்குவாங்க. ஏன்னா அவங்க வந்து சேவ் பண்றதுக்கான நிறைய ஐடியாலாம் எனக்கு கொடுத்துருக்காங்க என் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அதனாலதான் என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எப்பயுமே பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஆஹ் சொந்தங்களை வந்து நான் இந்த அளவு வந்து கஷ்ட கோவமா பேசுறதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவு நான் கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன். ஸோ இதுல ஏதாவது தப்பா நான் சொல்லியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிடுங்க. நான் என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் அதில் சொல்லியிருக்கேன். நான் யாரோட இதையும் நான் பேசல. என்னோட சொந்தங்கள்ல வந்து என்னை கஷ்டப்படுத்தியிருக்காங்க. ஸோ அவங்கள நம்ப வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கேன். இதுல ஏதாவது தப்பா பேசியிருந்தா சாரி சாரி சாரி. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.